அனைவருக்கும் வணக்கம். அரசியல் கட்சிகள் மற்றும் அரசியல் முறைகளை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அந்த கட்சி எந்த வருஷத்தில் ஸ்டார்ட் பண்ணாங்க, அந்த கட்சியோடைய பெயர், சின்னம் என்ன, அதை தொடங்கினது யார், இந்த டீட்டெயில் தான் இதில் பார்க்க போகிறோம். இதுவே போதுமானதுங்க. நம்ம படிக்கணும்னு நினச்சா ஏராளமான கட்சிகள் இருக்குது. பட் மினிமமாக இதை தெரிஞ்சு வச்சுக்கணும். ஃபஸ்ட்டு 1985 இந்திய தேசிய காங்கிரஸ் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. இதோடைய சின்னம் கை சின்னம். ஆலன் ஆக்டேவியன் ஹியூம் தான் இதை ஸ்டார்ட் பண்ணியிருப்பார். அடுத்து 1925இல் Communist Party of India CPI, இது வந்துட்டு இதோடைய சின்னம் என்னென்னா சுத்தியல் மற்றும் கதிரறிவாள். இதை ஸ்டார்ட் பண்ண யாருன்னா MN Rai. 1949இல் DMK start பண்ணியிருப்பாங்க, திராவிட முன்னேற்ற கழகம். இதோடைய சின்னம் உதயசூரியன். CN Annadurai தான் ஸ்டார்ட் பண்ணியிருப்பார் இதை. 1972இல் AIADMK அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. இதோடைய சின்னம் இரட்டை இலை. இதோடைய தொடங்கியவர் MGR, MG Ramachandran சொல்லுவோம். 1980இல் பாரதிய ஜனதா கட்சி BJP start பண்ணியிருப்பாங்க. இதோடைய சின்னம் தாமரை. இதோடைய தொடங்கியவர் யாருன்னா ஜெகத் பிரகாஷ் நட்டா. ஜெகத் பிரகாஷ் நட்டா. அடுத்து 1988இல் அனைத்து இந்திய திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியை தொடங்கியிருப்பாங்க. இதோடைய சின்னம் என்னென்னு பார்த்தோம்னா பூ சின்னம். இதை தொடங்கியவர் மம்தா பானர்ஜி. 2005இல் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் தேமுதிகன்னு சொல்லுவோம். இதோடைய சின்னம் முரசு. இதை தொடங்கியவர் யாருன்னா விஜயகாந்த். 2012இல் ஆம் ஆத்மி பார்ட்டி தொடங்கியிருப்பாங்க. இதோடைய சின்னம் என்னென்னா துடைப்பம். இது தொடங்கியவர் யாருன்னா அரவிந்த் கெஜ்ரிவால். இதுதான் இப்போது லாஸ்ட்டாக நேஷ்னல் பார்ட்டியானது. 9 தேசிய கட்சிகள் இருக்குது. லாஸ்ட்டாக நடந்த 2024 எலெக்ஷனில் தேசிய கட்சியாக அங்கீகாரம் பெற்றது. Thank you for வாட்சிங்.